ஆயிரம் நாட்கள் உணவு அசத்தும் தருமபுரி உணவு வங்கி. தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு ரே சதீஷ் அவர்கள் துவக்கி வைத்தார். தருமபுரி உணவு வங்கியானது கடந்த மூன்று ஆண்டுகளாக தருமபுரி மாவட்டத்தில் ஏழை எளிய ஆதரவற்ற மக்களுக்கு உணவளிக்கும் பணியை சிறப்பாக செய்து வருகின்றது. இந்த அமைப்பில் இருபது தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து இத்தகைய பணியை செய்து வருகின்றனர். குறிப்பாக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு ஆவின் அருகில் நோயாளிகள் மற்றும் அவர்களின் உறவினர்களின் பசியை போக்கும் வகையில் உணவளித்து வருகின்றனர். தருமபுரி மாவட்டத்தில் பசித்தவர்களுக்கு உணவளிக்கும் பணியை பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் சிறப்பாக செய்து வருகின்றன. தனி நபர்களும் செய்து வருகின்றனர். அந்த வகையில் தனித்தனியே உணவு வழங்கி வரும் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஒரு அமைப்பாக உணவு வழங்கலாம் என்று முடிவெடுத்து அதன் அடிப்படையில் இரண்டோரு தொண்டு நிறுவனங்கள் பங்களிப்புடன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பிப்ரவரி பதினாறு அன்று லக்கியம்பட்டி மாரியம்மன் கோவில் முன்பு உணவு வழங்கும் பணி தொடங்கப்பட்டது. அன்று தனது பிறந்த நாளன்று கடத்தானூரை சேர்ந்த சுற்றுலா ஏற்பாட்டாளர் ஈலா அருண் உணவு வழங்கி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இருபது தொண்டு நிறுவனங்கள் ஒத்துழைப்புடன் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள மகப்பேறு மருத்துவமனை முன்பு நோயாளிகள் மற்றும் அவர்தம் உறவினர்கள் ஆகியோருக்கு உணவு வழங்கும் சேவை கடந்த எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தொடங்கியது. இந்த திட்டத்திற்காக தொண்டு நிறுவனங்கள் சார்பிலும் அவர்களின் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பணியாளர்கள் ஆகியோரின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் நினைவு தினங்களில் நன்கொடை பெறப்பட்டு உணவு வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் உணவு கொடையாளர்கள் மூலம் தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு மதியம் ஒரு மணியளவில் உணவு வழங்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்று ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகில் தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அவர்கள் இன்று உணவு வழங்கி துவக்கி வைத்தார். தருமபுரி உணவு வங்கியின் சேவைகளை கேட்டறிந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அவர்கள் உணவு வங்கி பொறுப்பாளர்களை பாராட்டினார். தினமும் நூறு முதல் ஐநூறு பொட்டலங்கள் வரை லெமன் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி சாதம் என சுகாதாரமாக தயாரிக்கப்பட்டு பேக்கிங் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் ஒரு தொண்டு நிறுவனம் சார்பில் உணவு வழங்கும் பணியை ஒருங்கிணைத்து வருகின்றனர்.
தருமபுரி உணவு வங்கியானது முறையாக பதிவு செய்யப்பட்டு இவ்வமைப்பின் தலைவராக சீட்ஸ் தொண்டு நிறுவனத்தின் இயக்குனர் ஆ சரவணன், செயலாளராக பசியில்லா தருமபுரி அமைப்பின் தேவயானி வினோத்குமார், பொருளாளராக கிரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன் அமைப்பின் தலைவர் டி எஸ் சசிகுமார் ஆகியோர் உள்ளனர். இந்த அமைப்பின் பொறுப்பாளர்களாக no food waste Gokul, C R D S இயக்குனர் சிவக்குமார், இந்தியன் பில்லர்ஸ் தலைவர் வினோத் நரசிம்மன், பிபிடிசி இயக்குனர் காசிமணி, தகடூர் தூண்கள் நிறுவனர் ஓ கே கிருஷ்ணமூர்த்தி, டபிள்யூசி டபிள்யூஆர் தலைவி கலைவாணி, டிராவல் ஃப்ளோ உரிமையாளர் பிரதீப்குமார், பிஎஸ்பி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் உரிமையாளர் பிஎஸ்பி சுரேஷ்குமார், தேவி மகா கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை இயக்குனர் தேவகி பரமசிவம், தீபம் தொண்டு நிறுவன இயக்குனர் கற்பகவள்ளி, ரெடன்சி நிறுவன தலைவர் ராம், உதவும் உறவுகள் அறக்கட்டளை நிறுவனர் ராமன், ரீட்ஸ் தொண்டு நிறுவன இயக்குனர் சந்திரகலா ஆகியோர் இருந்து வருகின்றனர். உணவு வங்கியின் சிறப்பம்சங்கள்: தினந்தோறும் மிக சரியாக ஒரு மணியளவில் உணவு வழங்கப்படுகிறது. உணவு வங்கியானது முறையாக பதிவு செய்யப்பட்ட சேவை அமைப்பு. உணவு தரம் மற்றும் சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படுகிறது. மாதத்திற்கு ஒரு தொண்டு நிறுவனம் சார்பில் உணவு வழங்கும் பணியை ஒருங்கிணைக்கின்றார்கள். தினந்தோறும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் மூலம் உணவு வழங்கப்படுகிறது. உணவு வழங்கும் சேவை மூலம் சுமார் ஐந்து நபர்கள் வேலைவாய்ப்பு பெறுகின்றார்கள். ஆயிரமாவது நாள் உணவு வழங்கும் நிகழ்வில் தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமிகு ரே சதீஷ் ஐஏஎஸ் அவர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உணவு வழங்கி சிறப்பித்தனர். இது தொடர்பாக தருமபுரி உணவு வங்கியின் தலைவர் ஆ சரவணன் அவர்கள் கூறியதாவது: தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த இருபது தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஏழை எளியோருக்கு ஒருவேளை உணவு வழங்கிடும் நோக்கில் தருமபுரி உணவு வங்கியானது எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலக மகளிர் தினத்தன்று துவங்கப்பட்டது. ஆரம்ப காலத்தில் ஐம்பது நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. தற்போது ஒரு நாளைக்கு நூறு முதல் ஐநூறு நபர்களுக்கு உணவு வழங்கி வருகின்றோம். இருபது தன்னார்வ அமைப்புகளின் ஒற்றுமை மற்றும் தருமபுரி உணவு வங்கி பற்றி நன்கொடையாளர்களின் நன்மதிப்பு ஆகியவற்றால் சிறப்பாக இப்பணியை செய்து வருகின்றனர். விடாது மழை பெய்தாலும் வெயில் அடித்தாலும் தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட அனைத்து நாட்களிலும் கூட தொடர்ந்து உணவு வழங்கி வருகின்றோம். இந்த ஆயிரம் நாட்களில் ஒரு நாள் கூட உணவு வழங்காமல் இருந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவுகளை தரமான முறையில் தயாரித்து வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நபர்களுக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் நாற்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து நபர்களுக்கும் உணவு வழங்கி இருக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்று வரை நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முப்பத்தி ஓரு ஏழை எளியோருக்கு உணவு வழங்கியுள்ளோம். தருமபுரி உணவு வங்கி துவங்கி இன்றுடன் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு ஏழை எளிய மக்களுக்கு முப்பத்தி மூன்று லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபாய் மதிப்புள்ள சத்தான உணவை வழங்கியுள்ளோம். குறிப்பாக உணவை மருத்துவ பயனாளிகளின் உறவினர்கள், துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் வாங்கி வயிறார சாப்பிட்டு மனதார பாராட்டுகின்றார்கள். இந்த நேரத்தில் தருமபுரி உணவு வங்கிக்கு உணவு வழங்கி வரும் நன்கொடையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என தெரிவித்தார்.